அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நன்றியில் செல்வம், kural எண் 1002. பொருள் ஆனாம் எல்லாம் என்று ஈயாது இவரும் மருளானாம் மானா பிறப்பு. பொருளே எல்லாம், வாழ்க்கையில் பணமே எல்லாம் என்று நிறைய பொருளை சேர்த்து பணத்தை சேர்த்து அதை பிறருக்கு கொடுத்துதவாமல் மறைத்து வைத்து வாழ்கின்றவன் ஒரு மயக்கம் கலந்த மனித பிறப்பு. A person who is thinking that money is everything and not giving anything to others from his earning and keeping it a secret is a corrupted human. ரொம்ப அருமையான குறளுங்க. இவரும் அப்படிங்கிற வார்த்தையை பல இடங்களில் சொல்லியிருக்காரு. அந்த இவரல், இவர் என்றால் மறைத்து வைப்பது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடாகட்டும் இல்லை சம்பாதிக்கிற பொருளாகட்டும், அதை தானும் அனுபவிக்காமல் மற்றவர்களுக்கும் கொடுக்காமல் வரியும் கட்டாமல் எல்லோரையும் ஏமாற்றிக்கொண்டு மறைத்து வைக்கிறான் இல்லையா, அவன் தாங்க இவரன். அவன் தாங்க அந்த அந்த செயலுக்கு பேர் தான் இவரல். அப்படி செய்கிறவங்க தான் இவரும் அப்படின்னு ஐயனுங்க சொல்கிறார். அவங்க என்ன நினைக்கிறாங்க, பணம் மட்டும்தான், பொருள் மட்டும்தான் வாழ்க்கையில் எல்லாமே, மீதி எதுவுமே முக்கியமில்லை. மனித உறவுகள் முக்கியமில்லை, உணர்வுகள் முக்கியமில்லை, பிறருடன் நட்புடன் இருப்பது முக்கியமில்லை, பிறருடன் உறவில் இருப்பது முக்கியமில்லை, பிறருடைய நன்மதிப்பை பெறுவது முக்கியமில்லை, புகழுடன் வாழ்வது முக்கியமில்லை என்று எதையுமே நினைக்காமல், பிறருக்கு எதையுமே கொடுக்காமல், எல்லாவற்றையும் சம்பாதிக்கும் எல்லாவற்றையும் மறைத்து மறைத்து பூட்டி பூட்டி வைக்கிறான் அல்லவா, அவன்தான் மிக மோசமான மனித பிறப்பு அப்படின்னு ஐயா சொல்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? நீ பொருள் சம்பாதிக்கணும், ஆனால் பொருள் மட்டுமே சம்பாதிச்சு பிரயோஜனம் இல்லை. பொருள் கூட நல்ல மனிதர்களை சம்பாதிக்க வேண்டும், நட்புறவை சம்பாதிக்க வேண்டும், உறவுகளை சம்பாதிக்க வேண்டும், உணர்வுகளை மதித்து அவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்த வேண்டும். இது எல்லாமே நீ பண்ணணும். அப்படி பண்ணும்போது என்ன ஆகுன்னா, நீ சம்பாதித்த எல்லாம் யாருக்கும் கொடுக்காம நீயே மறைச்சி வச்சு வாழ மாட்ட. உன் குடும்பத்துக்கு செய்வ, உன் நெருங்கிய உறவுகளுக்கு கொடுப்ப, உன் நட்புகளுக்கு கொடுப்ப, அதுபோல் தேவையானவர்களுக்கு கொடையடிப்பாய். இப்படி எல்லாம் செய்யும் பொழுது நீ மிகச்சிறந்த மனித பிறப்பு. இது எல்லாம் செய்யாமல் நீ மறைச்சு மறைச்சு வாழ்ந்தீன்னா நீ கருமி, கஞ்சன், வடிகட்டிய கஞ்சன், எச்ச கையில் காக்கா ஓட்டாதவன். அப்போது நீ ஒரு மனித பிறப்பே இல்லை அப்படின்னு கண்டபடி திட்டிட்டு ஐயன் போயிட்டார். மிக அற்புதமான குறளுங்க. பொருளானாம் எல்லாம் என்று இவரும் மருளானாம் மானா பிறப்பு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி திருநெல்வேலி கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, நாள். நன்றி. Dr Selva kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.